சதீஷ் ஒரு சாதாரண காலை பக்கத்து தெருவில் உள்ள மளிகை கடையில் காய்கறிகளை தேடிக் கொண்டிருந்த போது அவளைக் கண்டான். நிவிஷா. வெளிப்படையாக காணும் பெண்களில் அவர் ஒருவர் இல்லை. ஆனால் அவளது பார்வையில் ஒரு பசுமை இருந்தது. அமைதியான கண்ணோட்டம், ஒற்றை சிரிப்பு. அந்த நாளிலிருந்து மளிகை வாங்குவது சதீஷின் நாள் திட்டத்தில் முக்கியமான நிகழ்வாக மாறியது. ஒவ்வொரு முறை அவளை பார்ப்பதும் அவர் கண்கள் மிதமான நட்பின் ஒளியை ஒளிர்வது போல் இருந்தது. ஒரு நாள் இரவின் மழைத்துளிகள் நிலத்தில் மெதுவாக விழும் வேளையில் சதீஷ் தனக்குள்ளே ஒரு துணிச்சலை உணர்ந்தான். ஒரு பனித்துளி போல மெல்ல வந்து மனதை நனைக்கும் காதலுக்கு வார்த்தைகள் தேவைப்படாது எனத் தோன்றியது. விளையாட்டு பூங்காவுக்கு வார்றீங்களா என்ற அவனுடைய மெதுவான வாசகம் நிவிஷாவின் முக்கால் பாதி சிரிப்புடன் இணைந்தது. பூங்காவில் இருள் படர்ந்திருந்தாலும் இருவருக்குமான வெளிச்சம் அவ்வளவாகவே போதும். செவ்வந்தி மலர்கள் சூழ்ந்த இருக்கையில் நிவிஷா தன் கை வாசலில் வைத்து பேச சதீஷின் உள்ளே ஏதோ கனிந்தது. அவரது உரையாடல் வெறும் வார்த்தைகள் அல்ல. அந்தச் சிரிப்பினிடையே நிகழும் மௌனங்கள், கண்களிலிருந்து விரியும் நிமிர்ந்த நம்பிக்கைகள். அவள் கை சறுக்கி அவனது விரல்களைத் தொட அவருக்குள் ஒரு அலை வந்து கடந்தது. ஆனால் அந்தத் தொடுதல் கூட ஒரு கவிதை போல அமைதியானது. பசுமை மழை நெஞ்சை நனைக்கும் அளவுக்கு. நம்ம பசுமை ஆசைகளுக்குள் உன்னோட சும்மா இருக்கலாமா என்றான் சதீஷ். அவள் மௌனமான சிரிப்பில்தான் பதிலென்றான். அந்த இரவு பசுமை, மழை, மெளனம் மற்றும் தொடாத நேரத்தில் கூட தொடும் பாசம் இருவருக்கும் அழிக்க முடியாத ஓர் நினைவாக மாறியது. அந்த இரவின் மூச்சு பிடிக்கும் நிசப்தத்தில் விளையாட்டுப் பூங்கா வெறிச்சோடியது. நிவிஷா மெதுவாக நடந்தாள். மெழுகுப்பட்டியில் உருகும் ஒளி போல் அவளது தேகம் மழைத்துளிகளில் மெதுவாக கரைந்தது போல் இருந்தது. சதீஷின் பார்வை அவளுக்கு பின்னால் நிழலாக இணைந்திருந்தது. குளிரா இருக்கா? இல்ல, உன் பார்வையால கூட மெதுவா சூடா இருக்கு. நிவிஷாவின் குரலில் ஒரு மென் நடுக்கம். காற்று கூட அதை கன்னத்தில் மிதமாக தொட்டது. இருவரும் அருகிலிருந்த ஓர் அரை வடிவ ஜன்னல் கூண்டில் நுழைந்தனர். குழந்தைகளுக்கான ஓர் சின்னதாய் அமைந்த குழி. ஆனால் இரவில் அது இருவருக்கான உலகமாய் மாறியது. சதீஷ் அவள் பக்கத்தில் அமர்ந்தான். நிவிஷா சிறிது அசைந்தாள். ஆனால் நகரவில்லை. அவர்களுக்குள் ஒரு எரிச்சல் பரவியது. வெளிச்சமில்லாத அந்த இடத்தில் வார்த்தைகள் பேசவில்லை. மூச்சுகள் மட்டுமே இசையாக மாறின. அவளது நெற்றியில் விழுந்த ஒரு மழைத்துளியை சதீஷ் மெதுவாக விரலால் துடைத்தான். அந்த தொடுதல் அவளது எலும்பு வழியாக ஒரு நடுக்கத்தை கிளப்பியது. கண்களில் எதையோ கேட்டது. நீ இப்போ என்ன நினைக்கிற? நீ என் அருகில் இருக்கிறதை விட இன்னும் அருகில் இருக்கணும் போல இருக்கு.
சதீஷின் குரல் அடக்கமாக இருந்தாலும் அது அவளது சுவாசத்தில் தீயை ஊதியது. நிவிஷா மெதுவாக தன் தலையை அவனது தோளில் வைத்தாள். அவன் அவளது முதுகில் விரல்களை ஓரளவாக நகர்த்தி மெதுவான அழுத்தம் கொடுத்தான். அது ஒரு கைப்பிடி இல்லை, அது ஓர் அழைப்பு. மழை வெளியில் கொட்டிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த கூண்டுக்குள் இருவரும் சூடாகிய சுவாசத்தில் உருகிக் கொண்டிருந்தனர். அவர்கள் செய்ததெல்லாம் ஒருவரின் உள்ளத்தில் இன்னொருவர் நுழைந்ததை உணர்வது மட்டும்தான். மழை நின்றிருந்தது. பூங்கா நிறைவான ஈரப்பதத்தில் மூச்சை சுருட்டியது. இருவரும் அந்த ஜன்னல் கூண்டின் சின்ன இடத்தில் உடலோடு மனமும் நெருங்கியிருந்தனர். நிவிஷா சதீஷின் மார்பில் சாய்ந்தபோது அவனது மார்பதுடிப்பு அவளது காது வழியே மெல்ல இசை போல ஒலித்தது. ஒரு ஸ்வரம் போல. அவள் கை மெதுவாக அவன் தோளைத் தொடுந்தோறும் அவன் உடம்பு பதறியது. ஆனால் அந்த பதற்றம் ஒரே நேரத்தில் பாசமும் பேராசையும் கலந்ததாயிருந்தது. நீங்க இப்படி அருகில் இருக்கும்போது என் சுவாசம் வரலையே, நிவிஷா மெதுவாகச் சொன்னாள். அவளது தாழ்ந்த குரல் சதீஷின் உள்ளுக்குள் ஒரு சூடான அலை போல நுழைந்தது. அவன் மெதுவாக அவளது முடிகளை நெகிழ வைத்தான். நிவிஷா அசையாமல் இருந்தாள். அந்த மென்மையான தழுவல் அவளது மனதை கசிந்த வண்ணம் செய்தது. உனக்குள் முழுக்க மூழ்கலாமா என்றது போல் அவன் கண்கள் கேட்டன. அவள் பதில் சொல்லவில்லை. ஆனால் மெதுவாக அவளது விரல்கள் அவனது உள்ளங்கை மேல் சுழன்று வந்தன. அந்த சுழற்சி வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அனுமதியாயிருந்தது. மரையின் கீழ் இருவரும் சாய்ந்தனர். இரவில் வெளிச்சம் இல்லை. ஆனால் அந்த இருளுக்குள் அவர்கள் உருவாக்கிய ஓர் தீச்சுடர் இருந்தது. சதீஷ் அவளது கழுத்தில் முகத்தை வைத்தான். நிவிஷா அசையவில்லை. ஆனால் மூச்சு இழுத்தாள். அந்த இடம் மெல்ல ஒரு நிலைமாற்றத்துக்குள் சென்றது. உணர்வுகள் மட்டும் பேசின. விரல்கள் பேசின. மூச்சுகள் பதிலாகின. அந்த இரவு உடல் முழுவதும் பேசப்பட்ட ஒரு கவிதை. மென்மையான தீயில் சுடப்பட்ட உணர்வு. அந்த இருள், மூச்சுகளின் மென்மை, உணர்வுகளின் பரிமாற்றம் எல்லாம் ஒன்றாக கலந்து அந்த ஜன்னல் கூண்டை ஓர் தனி உலகமாக மாற்றியிருந்தது. சதீஷின் விரல்கள் நிவிஷாவின் நெஞ்சோரத்தில் மிதமாக சுழன்றன. அவள் உடல் சிறிது நடுங்கியது. ஆனால் அது பயத்தால் அல்ல, தன் உள்ளத்தில் எழும் ஒரு அலையால். அவனது தாடி கனமான மென்மையில் அவளது தோளில் தேய்ந்தது. மெதுவாக அவரிடையே எந்த பேச்சும் இல்லாமல் ஒரு மறைமுக அனுமதி பரிமாறப்பட்டது. நம்ம இருவரும் இப்போ வார்த்தைக்கு அப்புறம் இருக்கோம், இல்ல? அவளது சத்தமற்ற வார்த்தைகள் சதீஷின் நெஞ்சை இழுத்தன. அவன் மெல்ல அவளது மூக்குப் பக்கத்தில் சுவாசித்தான். அந்த வாசனை மழைக்குள் நனைந்த சம்பங்கி மலர் போல் இருந்தது. அவள் மூச்சு உடைந்து உடைந்து வெளியேறியது. விரல்கள் அவனது முதுகை அழுத்தின. துடிப்பு ஒன்றும் நடுக்கம் ஒன்றும் அவர்கள் உடலுக்குள் ஏதோ ஒன்றைத் தூண்டியது.
பூங்கா முழுக்க சின்ன சின்ன விளக்குகள் மட்டும். யாரும் இல்லை. அந்த இரவு இருவரும் ஒன்றாய் உருகிய ஒரு சாமர்த்தியமான கனவாய்த் தோன்றியது. ஒரு மழைக்கால மௌனத்தில் அவர்கள் உடலோடு மட்டுமல்ல, உயிரோடும் ஒன்று ஆனார்கள். அந்த ஒரே இரவில் ஓர் நெருக்கமான மௌன கலைப்படையாக வடிவமெடுத்தது. சத்தமில்லாத ஓர் உரையாடலால், தீக்குளிக்கும் விழிகளால், உயிரின் மூச்சில் உருகும் காதலால். அன்று அவர்கள் இருவரும் தூங்கவில்லை. ஆனால் கண்கள் அடைப்பட்டதும் கனவுகள் தொடர்ந்து அந்த இருளின் வழியே சென்று கொண்டிருந்தன. அந்த இரவு கடந்துவிட்டது. பூங்கா மெதுவாக வெளிச்சத்தில் மலரத் தொடங்கியது. சூரியன் கடைசியாக தூங்கிய இருளின் மீது மெதுவாக சாய்ந்தான். நிவிஷா சதீஷின் மார்பில் சாய்ந்து துயில் காக்க, அவன் அவளது தலைமுடியில் மெதுவாக விரல்களை சுழற்றினான். ஒரு இடைவேளை, ஒரு சொற்களற்ற பாசம். இது ஒரு தவறு இல்லையா? என்று நிவிஷா மெதுவாகக் கேட்டாள், விழிகள் திறக்காமல். சதீஷ் மெல்ல சிரித்தான். இது தவறு இருந்திருந்தா நம்ம இருவரும் இவ்வளவு அமைதியா இருக்க முடியுமா? அவளது முகத்தில் ஓர் சிரிப்பு மலர்ந்தது. அந்த சிரிப்போடு அந்த இரவின் காய்ச்சலான நெருக்கம் தன் மெல்லிய முடிவை அடைந்தது. அது நிஜமான ஒட்டுமொத்த உணர்வின் வெளிப்பாடு. விடியலோடு இருவரும் வெளியே வந்தார்கள். அந்த கூண்டில் நிழலாயிருந்த இரவு இப்போது ஒரே ஒளியானது. பூங்காவின் வாசலில் நின்றபோது நிவிஷா சதீஷின் கையை இறுக்கமாக பிடித்தாள். இது ஒரு பக்கம் மட்டும்தான் இல்ல. எனக்கு உண்மைனா நீ வேண்டியிருக்கு. அவளது குரலில் ஒரு நடுக்கம் இருந்தது. ஆனால் அதில் உறுதி இருந்தது. சதீஷ் தன் கண்களில் அந்த உணர்வை சுமந்து அவளது நெருக்கத்தை உறுதிப்படுத்தினார். இதுவே துவக்கம் என்றான். அந்த ராத்திரியானது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பாசத்துக்கான சோதனையை தாண்டிய பிறகு வந்த புது நாளின் முதல் அடியாக இருந்தது. மழை நின்றிருந்தது. ஆனால் அவர்கள் இதயங்களில் அந்த இரவு என்றும் நனைந்து கொண்டே இருந்தது.